இன்றைய வேத வசனம் ஏசாயா 55:10-11. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதைச் செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். பிரியமானவர்களே, நீங்கள் எதையோ குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள், ஏதோ ஒரு காரியத்திற்காக அழுது கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கண்களுக்கு முன்பாக இருக்கின்ற காரியங்களை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கண்களுக்கு முன்பாக இருக்கின்ற காரியங்களை உதறி தள்ளிட்டு என்னுடைய வார்த்தைகளை உன்னுடைய கண்களுக்கு முன்பாக நிறுத்து. என்னுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை என்னிடத்திற்கு வெறுமையாய் திரும்பாது. நான் எதற்காக அனுப்பினேனோ அதன் காரியத்தை வாய்க்கும் என்கிறார். ஆம், இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி முடியாத காரியங்கள், தேவைகள் உங்கள் கண்களுக்கு முன்பாக இருக்கும். அதை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். அதை பற்றின சிந்தனை இல்லாமல் இருக்க முடியாதுதான். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய பிரச்சனைகளை உதறி தள்ளு, என்னுடைய வார்த்தைகளை கண்களுக்கு முன்பாக நினைவுகூறு என்கிறார். உங்கள் கண்களுக்கு முன்பாக தேவையை குறித்து நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தையோ என்னுடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்கிறது. கடன் பாரங்கள் அதிகமாய் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையோ இனி நீ கடன் வாங்குவதில்லை என்கிறது. சரீரத்தில் வியாதி வந்துவிட்டதே என்ற கவலை கண்களுக்கு முன்பாக இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையோ வியாதியை உன்னில் இருந்து விலக்குவேன் என்கிறது. எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறாததை குறித்து மனம் சோர்ந்து போகும். கர்த்தருடைய வார்த்தையோ நீ எதிர்பார்த்ததை உனக்கு தருவேன் என்கிறது. இதை லேசாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பீர்களானால் ஆபிரகாமை நினைவு கூறுங்கள். ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை என்கிற மனசோர்வு எத்தனையோ ஆண்டுகள் இருந்தது. கர்த்தருடைய வார்த்தையோ நீ பிள்ளை பெறுவாய் என்றார். ஆபிரகாம் கண்களுக்கு முன்பாக இருந்த பிள்ளை இல்லை என்கிற கவலையை உதறித்தள்ளிட்டு தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தார். தேவன் சொல்லிய வார்த்தை வெறுமையாய் அவரிடத்திற்கு திரும்பாமல் அதன் காரியத்தை வாய்க்க செய்தது.
எனக்கன்பானவர்களே, காணப்படுகிற பிரச்சனைகளை குறித்து கவலைப்படாமல் தேவன் உங்களுக்கென்று சொன்னதை நினைவு கூறுங்கள். பிரச்சனைகளை மனதில் வைக்காமல் தேவன் சொல்லிய வார்த்தைகளை மனதில் வைங்கள். தேவையை நினைத்து கலங்காமல் தேவன் சொன்ன வார்த்தையை நினைத்து சந்தோஷப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.